Syed சாடிக்கிற்கு விதிக்கப்பட்ட 7 ஆண்டு சிறை பிரம்படி நியாயமானதே என உயர்நீதிமன்றம் விளக்கம். அன்வாரின் ஒற்றுமை அரசாங்கத்தை கவிழ்க்கும் ஜாஹிட்டின் கூற்றை அம்சா மறுத்தார். 8 மாநிலங்களுக்கு நாளை வரை அடைமழை எச்சரிக்கை என மெட் மலேசியா தகவல். பெர்மிட் இல்லாமல் 3 புறாக்களை நாட்டிலிருந்து வெளியே கொண்டு செல்லும் முயற்சி KLIA 2 முறியடிப்பு. 2 கவச வாகனங்களை ஏற்றி சென்ற ட்ரக் விபத்திற்கு அலட்சியமே காரணம் என விசாரணையில் தெரியவந்தது. அதிகார முறைகேடு மற்றும் நம்பிக்கை மோசடி வழக்கில் முவார் நாடாளுமன்ற உறுப்பினர் Syed Saddiq Syed Abdul ரஹ்மானுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை நியாயமானது என கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் தற்காத்து பேசியுள்ளது. இளைஞர்கள் மத்தியில் Syed Saddiq ஒரு முன்மாதிரியாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் கண்டிப்பாக சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும், உயர்தர நெறியை கடைபிடிப்பவராக இருத்தல் வேண்டும். அதனை கருத்தில் கொண்டுதான் Syed Saddiq புரிந்த குற்றத்திற்கு அவருக்கு 7 ஆண்டு சிறை, 2 பிரம்படிகள், 10 பில்லியன் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. 31 வயது Syed சாடிக்கிற்கு இது முதல் குற்றம். தவற்றை உணர்ந்து திருந்த அவருக்கு போதிய கால அவகாசம் உண்டு என தண்டனைக்கான காரணம் குறித்த எழுத்துப்பூர்வ தீர்ப்பில் உயர்நீதிமன்றம் அவ்வாறு கூறியது. பெர்சாத்தோ கட்சியில் இருந்தபோது அதன் இளைஞர் பிரிவுக்கு சொந்தமான 1.12 பில்லியன் ரிங்கெட் நிதியை முறைகேடு செய்தது, நம்பிக்கை மோசடியில் ஈடுபட்டது மற்றும் பண செலவை செய்தது தொடர்பில் 4 குற்றச்சாட்டுகளில் Syed Saddiq குற்றவாளியே என கடந்த ஆண்டு நவம்பரில் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. தேசிய முன்னணி தலைவர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi மற்றும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் இடையே நடைபெற்ற சந்திப்பு 2 பழைய நண்பர்களுக்கு இடையிலான சாதாரண விவாதம் மட்டுமே என்று பெர்சாத்து துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ ஹம்சா ஜைனுடீன் தெளிவுபடுத்தினார். இந்த சந்திப்பு தேசிய முன்னணி புதிய அரசாங்கத்தை அமைக்க வற்புறுத்துவதற்கான முயற்சி என்று ஜாஹித் கூறியதற்கு பதிலளித்த அவர், சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னிடம் இது ஒரு நட்பு ரீதியிலான ஆலோசனை என்று கூறியதாகவும் புதிய அரசாங்கத்திற்கான முறையான முன்மொழிவு அல்ல என்றும் தெரிவித்தார். எனினும் சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினரின் பெயரை ஹம்சா வெளியிடவில்லை. ஜாஹிட்டை சந்தித்த நபரிடம் இது குறித்து தாம் கேட்டபோது, அந்த சந்திப்பு தீவிரமான விவாதம் அல்ல, நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற சாதாரண சந்திப்பு அதுவாகும் என கூறியதாக ஹம்சா சுட்டிக்காட்டினார். நண்பர்களாக அவர்கள் நன்மை பயக்கும் யோசனைகளை பரிந்துரைப்பது இயல்பானது. இது பழைய நண்பர்களை மீண்டும் சந்தித்து பேசுவது மற்றும் எண்ணங்களை பகிர்ந்து கொள்வது போன்றது என்பதால் அதில் என்ன தவறு என ஹம்சா வினவினார். கூட்டணி தலைவருக்கு பிரதமர் ஆவதற்கான வாய்ப்பு உட்பட ஒற்றுமை அரசாங்கத்தில் இருந்து வெளியேறுமாறு தேசிய முன்னணியை நம்ப வைக்கும் முயற்சிகள் நடந்ததாக ஜாஹித் கூறியிருந்தார்.
மலேசிய வானிலை ஆராய்ச்சி மையமான மெட் மலேசியா 8 மாநிலங்களுக்கு நாளை வரை அடைமழை எச்சரிக்கையை விடுத்துள்ளது. Kelantan, Terengganu, Perak, Pahang, Perlis, Kedah, Penang, Johor ஆகியவையே அம்மாநிலங்களாகும். குறிப்பாக அபாய கட்டத்திலான அடைமழை கிளாந்தானின் Tumpat, Pasir Mas, Kota Bharu, Jeli, Tanah Merah, Bachok, Machang, Pasir Puteh, Kuala Krai ஆகிய இடங்களில் பெய்யும். தெலங்கானாவிலும் பெருவெள்ளத்தை கொண்டு வரும் அடைமழை பெய்யும் என மெட் மலேசியா கூறியது. பேராக்கில் ஹூலு பேராக், பஹாங்கில் ஜெராந்தோட், மாரான், குவாந்தான், பக்கான், ரொம்பின் ஆகிய இடங்களுக்கு மோசமான கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. பெர்லிஸ், கெடா, பினாங்கு மாநிலங்களிலும் அடைமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ள நிலையில் ஜொஹோரில் சிகாமாட், மெர்சிங், கோத்தாத்திகி உள்ளிட்ட மாவட்டங்கள் பாதிக்கப்படலாம். நாட்டில் தொடரும் அடைமழையால் ஏற்பட்டுள்ள பெருவெள்ளத்தில் தற்போதைய நிலவரப்படி 9 மாநிலங்களில் 87,000த்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். முறையான ஏற்றுமதி பெர்மிட் எதுவும் இல்லாமல் 3 புறாக்களை கொண்டு செல்ல இந்தோனேசிய ஆடவர் ஒருவர் மேற்கொண்ட முயற்சி KLIA 2 முறியடிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 17ஆம் தேதி காலை 6 மணி அளவில் புறப்பாடு மையத்தில் வழக்கமான பரிசோதனை மேற்கொண்ட போது மாக்கீஸ் எனப்படும் மலேசிய தனிமைப்படுத்தல் சேவை மற்றும் சோதனை அமலாக்கத்துறை அதனை கண்டுபிடித்தது. மாக்கீஸின் ஏற்றுமதி பெர்மிட் போன்ற எந்த ஒரு முறையான அனுமதி ஆவணமும் அவ்வாடவரிடம் காணப்படவில்லை. விவசாய பொருள் எதனையும் மாக்கீஸ் பெர்மிட் இல்லாமல் ஏற்றுமதி செய்வது சட்டப்படி குற்றமாகும். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக 1,00,000 ரிங்கேட் அபராதம் மற்றும் 6 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம். நவம்பர் 8ஆம் தேதி கோலாலம்பூர் காராக் நெடுஞ்சாலையில் கவச வாகன டிரான்ஸ்போர்ட்டர் சம்பந்தப்பட்ட விபத்தில் அலட்சியத்தின் கூறுகளை ராணுவம் கண்டறிந்துள்ளது. அந்த போக்குவரத்து வாகனத்தின் வேக வரம்பு சம்பந்தப்பட்ட அலட்சியத்தின் கூறுகளும் இந்த விபத்துக்கு காரணம் என விசாரணை வாரியம் கண்டறிந்துள்ளதாக ராணுவ படை தலைவர் ஜெனரல் தான்ஸ்ரீ முகமது அஃபிசுடின் ஜந்தான் தெரிவித்தார். விபத்துக்கான முக்கிய காரணங்களில் ஒன்றாக வானிலை நிலைகளை அடையாளம் காட்டுகிறது. முதன்மையாக வழுக்கும் சாலை மேற்பரப்புகளும் காரணமாகும். 2 கவச வாகனங்களை ஏற்றிச் சென்ற ட்ரக்கின் வேகம் மற்றும் எடையும் விபத்துக்கு முக்கிய பங்காற்றியுள்ளது. நிர்ணயிக்கப்பட்ட சீரான நடைமுறையில் வரம்பை மீறிய ட்ரக்கின் வேகம் இருந்ததில் அலட்சியத்தின் கூறுகள் இருந்தன என புஞ்சாக் அலாமில் மூழ்கிய 4 இளைஞர்களை காப்பாற்றிய ராணுவ வீரரை சிறப்பிக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசியபோது முகமது அஃபிசுடீன் இதனை தெரிவித்தார். வாகன ஓட்டுநர் அல்லது கவச வாகன தொகுதி மேற்பார்வையாளரை உள்ளடக்கிய எந்த ஒரு அலட்சிய செயலிலும் ராணுவம் சமரசம் செய்து கொள்ளாது என்று அவர் கூறினார்.
சம்பந்தப்பட்டவர்கள் மீது இராணுவ விதிமுறைகளுக்கு ஏற்ப ஒழுங்கு நடவடிக்கையை எதிர்கொள்வார்கள் என்றும் அவர் தெரிவித்தார்.